கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் நாகூம் ஒன்று பதிமூன்று. இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் அதிக பாரங்களை சுமந்து கொண்டு அதிக தூரம் பயணிக்க முடியாது. எந்த செயலையும் சரியாக செய்யவும் முடியாது. பாரமானது அந்த மனிதனை அழுத்துகிறபடியால் அதை தாங்கிக் கொள்ளவும் முடியாது. இப்படி தாங்க முடியாத பாரங்களை கொஞ்சம் இறக்கி வைக்கலாம் என்றாலும் அதை அவன் கட்டி வைத்திருக்கிறான். கட்டவிழ்க்கவும் முடியவில்லை. இன் நுகங்களை பாரங்களை கட்டவிழ்க்கப்படவில்லை என்றால் இது வளர்ந்து கொண்டே இருக்கும். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வேலை, தொழில், வியாதி, கடன் போன்ற காரியங்களிலே பாரப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். இயேசு கிறிஸ்துவை ஸ்தோத்தரியுங்கள். உங்கள் பாரங்களை முறித்து கட்டுகளை அறுத்து விடுதலை செய்வார். நீங்கள் விடுதலையாவீர்கள். வேதத்தில் பார்க்கின்றோம், ஒன்று சாமுவேல் ஒன்று பத்து சொல்கிறது, அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. அன்னாளுக்கு ஒரு பாரமிருந்தது. தனக்கு பிள்ளையில்லை என்ற வேதனை ஒருபுறம், தன் சக்காளத்தியின் ஏளனம் இன்னொரு புறம். மிகுந்த வேதனை, பாரம் அவளாலே தாங்கிக் கொள்ள கூடாதிருந்தது. ஒரு வருடம் இரண்டு வருடமல்ல, பல வருடங்களாக இந்த வேதனை தொடர்ந்து கொண்டே இருந்தது. வருஷந்தோறும் ஆசாரிக்கிற பண்டிகை வந்தது. இதுதான் சமயம் என நினைத்து தன் ஆண்டவரிடத்திலே மிகவும் மனகசந்து அழுதாள். ஆண்டவருடைய பாதத்தை இறுக பற்றிக் கொண்டாள். பொருத்தனை செய்தாள், அர்ப்பணித்தாள். சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசியை பெற்றெடுத்தாள். மத்தேயு பதினொன்று இருபத்தொன்பது சொல்கிறது, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இந்த புதிய ஏற்பாட்டின் காலங்களிலே உங்களுடைய பாரங்கள் நீங்க வேண்டுமென்றால் அவருடைய இயேசு கிறிஸ்து பாரங்களை நீங்கள் சுமக்க வேண்டும். என்னுடைய பாரத்தையே சுமக்க முடியாத நிலையில் ஆண்டவருடைய பாரத்தை எப்படி சுமப்பது என்றோ, ஆண்டவருக்கு கூட பாரமிருக்கிறதா என்றோ, அவருக்கே பாரமிருப்பின் என் பாரத்தை அவர் எப்படி நீக்குவார் என்றோ எண்ணிவிடாதிருங்கள்.
மத்தேயு பதினொன்று முப்பது வாசித்து பாருங்கள். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றார். அவருடைய பாரம் லேசானதும் மிருதுவானதும் கூட. அவருடைய பாரத்தை உங்கள் கழுத்திலே ஏற்று தாங்கிக் கொள்ளுங்கள். அவர் உங்கள் பாரத்தின் கட்டுகளை அவிழ்த்து விடுவார். அப்போஸ்தலராகிய பவுல் இயேசு கிறிஸ்துவினுடைய பாரத்தை சுமந்தார். என் சிறுபிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகுமளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்பவேதனைப்படுகிறேன். கிறிஸ்துவின் சிந்தை அறியப்படாத ஜனங்களிடத்திலும் உருவாக வேண்டும் என்கிற பாரம் இருக்க வேண்டும். நான் இரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் பரலோகம் சென்று விடுவேன் என்று நம்மை பற்றி மாத்திரம் விண்ணப்பம் வைத்துக் கொண்டிருந்தால் நீங்கள் இன்னும் இரட்சிக்கப்படவில்லை. இரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் மற்றவர்களுடைய பாரங்களுக்காக பாரப்பட வேண்டும். மற்றவர்களுடைய துயரங்களுக்காக நீங்கள் துயரப்பட்டு தேவனிடத்தில் விண்ணப்பம் வைக்கிறீர்களா? அறியப்படாத ஜனங்களுக்காக தேவனிடத்தில் விண்ணப்பம் வைக்கிறீர்களா? தேவ சமூகத்தில் இந்த ஜனங்களுக்காக கண்ணீர் சிந்தினதுண்டா? யோசித்து பாருங்கள். உங்களுடைய உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள் என்று யாவருக்காகவும் தேவசமூகத்திலே ஆண்டவருடைய பாரங்களை நீங்கள் சுமப்பீர்களேயாகில், இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் இருக்கிற நுகங்களை முறித்து கட்டுகளை அறுப்பதும் ஆசீர்வதிப்பதும் அதிக நிச்சயமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் எங்களுடைய பாரங்களை நீர் சுமந்து கொண்டு எங்களை விடுதலையாக்குவீராக. எங்கள் மேல் உள்ள எல்லா பாரத்தையும் நீர் எடுத்து போடுவீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.